ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறீங்க? பார்த்தீங்கன்னா இன்றைக்குமே சரியான ஒரு மழையாட்டம் வரப்போகுது. பாருங்கள், எவ்வளோ இருட்டாக இருக்குது பாருங்க. பாருங்க, சரியான இருட்டு, சரியான மழை வரும் போகுது. இங்க பாருங்க, இடி இடி மின்னல், இடி மின்னல் அதிகம். இங்க பாருங்க, காற்று பாருங்க, புயல் காற்று வேறு வந்துருச்சு. இடி காற்று மழை பயங்கரம். இன்றைக்கும் அதே மாதிரி மழை. இங்க பாருங்க, எப்படி எப்படி இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா எவ்வளோ கருமேகங்கள் கருமேகங்கள் சூழ்ந்துருச்சு. இங்க பாருங்க, மழை பிடிச்சுன்னா செம மழை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சின்ன அப்டேட் அவ்வளோதான். Thank you friends.